சுவாமி மன்னவா,
மரத்திலே எந்த மரமெல்லாம் சரி வெட்டி விட்டால் எல்லாமே சுத்தி விடும்.
ஆ ஆ ஆ ஒரு சில மரம்.
தென்னை மரமானது குளத்தள்ளி விட்டு அக்கறை வெட்டி விட்டால் தென்னை மரம் துளுக்காது மரம்
ஆ ஆமா. ஆ ஓ, தென்னை மரத்தை வெட்டி விட்டால் தென்னை மரம் பனை மரம் வெட்டிட்டா துளுக்காது.
துளுக்காது. ஆமா.
சரி மன்னா, சரி, வளர்ப்பதற்கு நேரம் கிடையாது.
ஆ ஆ ஆமா.
அப்படி இருந்தாலும் இறுதியாக நான் ஒரு கேள்வி கேட்கின்றேன்.
ஆ ஆ
இந்த கேள்விக்கு மட்டும் நீ கரெக்டா பதில் சொல்லிட்டேன்னா நீ படியாளக்காரனா போ, இல்ல மானசாலக்காரனா போ, நான் கண்டிப்பா உன்னை அனுப்பி விட்டு வச்சிடுறேன்.
ஆ ஆ ஆ ஆ
சுவாமி, ஆண்களின் முதல் தெய்வம் நீ என்று தெரிவித்து விட்டாய்.
ஆமா.
இப்ப நான் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொன்னது உண்டானா?
பதில் சொல்லுனா நீ நல்லா சட்டை கழட்டிட்டு வந்துக்கிற வர படுத்துக்கிறோம்.
உடனே அனுப்பி விட்டு வச்சுக்கிறேன். ஆமா, கரெக்டா சொல்லணும்.
ஆ ஆ
சுவாமி, அந்த பெண்களில் முதல் தெய்வம் யாரோ யாரோ? பெண்களில் முதல் தெய்வம் யாரோ யாரோ?
ஆ
ஆண்களில் முதல் தெய்வம் நீ என்று தெரிவித்து விட்டேன்.
ஆமா.
ஆனா தோழி, ஏய் இங்க வாடி.
ஆ ஏ போடா.
பார்த்தா ஆண்களின் முதல் தெய்வம் அவர் என்று தெரிவித்து விட்டார்.
ஆமா.
அப்படி என்றால் பெண்களின் முதல் தெய்வம் யாருன்னு கேட்டா நம்மனு கண்டிப்பா சொல்லிடுவாருல்ல.
ஆமா.
நீ கேட்கலாம் கேட்கலாம் வாடி. மன்னா, ஆண்களின் முதல் தெய்வம் நீ என்று தெரிவித்து விட்டாய்.
ஆ ஆமா.
பெண்களின் முதல் தெய்வம் யாரு மன்னா?
அது தெரியுமா?
சீக்கிரம் சொல்லுங்க சாமி, சொல்லுங்க சாமி.
தெரிவித்தவன் சொல்லுங்க
எனக்கு எதுக்கோ சொல்லுங்க.
சொல்லுங்க. பெண்கள் மோத தெய்வம்
யாரு?
பெண்கள் முதல் தெய்வம் யாருன்னு கேட்டல்லவா?
ஆமா,
பெண்கள் முதல் தெய்வம் என் தங்க லட்சுமி ஆச்சே பெண்ணே, லட்சுமி ஆச்சே.
அடியாடி அம்மாடி.
சுவாமி எப்படி சுவாமி?
அதாவது எப்படின்னா கல்வி, செல்வம், வீரம் மூன்று மூணு இதிலே
ஓ ஆமா, கல்விக்கு சிறந்தவள் கலைமகள், வீரத்திலே சிறந்தவள் இந்த ஆதிசக்தி, அத மாற்றம் கிடையாது.
தலைமகள் சக்தி. ஆமா, லட்சுமி.
செல்வத்துக்கு மகாலட்சுமி. மூன்று பேருக்கும் இப்போ உங்களுக்கு பார்த்தா மும்மூர்த்தி தேவர்களுக்கு மூன்று தொழில் எப்படி இருக்கின்றதோ, ஆக்கல், அழித்தல், காத்தல் இப்படி என்று சொல்லக்கூடிய மூன்று தொழில் எப்படி இருக்கின்றதோ அது போல பெண்களுக்கும் மூன்று தொழில் உண்டு.
ஆ ஆ அழித்தல் படைத்தல். ஆமா. ஆ ஆமா.
மூன்றுக்கு அதிபதியாக நாங்களும் விளங்கி வரோம்.
ஆ
கல்வி, செல்வம், வீரம் என்று நாங்களும் மூன்றுக்கும் அரசியாக இருக்கின்றோம்.
ஆ ஆமா.
இதுல மாற்றம் கிடையாது.
ஆ ஆ
ஆஹா, பெண்களின் முதலியார் தெய்வம் யாருன்னு நீங்க இன்னும் சொல்லலையே சுவாமி.
என் தங்க லட்சுமி தெரியும்.
யாரு?
என் தங்க உன்னுடைய நாத்தனார்.
எப்படி? ஏய் வாடங்க, வாடா. சாட்டை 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 எடுத்து கொடுக்குற. இல்ல, இவர் சொல்றாரு பெண்கள்ல முதல் தெய்வம் யார் தங்கச்சின்னு சொல்றாரு.
ஆ ஆ
எதை எதை வச்சு சொல்றாரு? போய் கேட்டு வாடா. கேட்டா கேட்டா எதை வச்சு சொல்ற?
ஏமா அது என் மேலதான் அடிக்கணும், உன் மேலதான் அடிக்கணும்.
இல்ல உன் இடத்துல தானே சொல்றாரு. நீ கேட்டுட்டு கம்முனே போய் கேட்டு வா, சீக்கிரம் கேட்டு வா.
ஏன் யா யார் சாமி பெரியவா? ஆ
உன் நாத்தனார் லட்சுமியா தெரிவித்து
தபாரு கரெக்டா ஏதாவது சொல்லலன்னு வச்சுக்கோ, இப்ப உனக்கு தான் உண்டு.
ஆ
அந்தாச்சி அவருக்கு போடுவான்.
ஆ சரி. யார் சாமி பெரியவா?
அவனுடைய நாத்தனார் லட்சுமியான்னு தெரிவித்து வாருங்கள்.
ஆ
யாருன்னு சொன்னாரு? யாருன்னு சொன்னாரு?
லட்சுமி லட்சுமி பெரியவா.
யாருன்னு சொன்னாரு? அவரு யாருன்னு சொன்னாரு? யாரு யாரு என்ன தானே சொன்னாரு?
ஆ இல்ல இல்லம்மா, உண்மையா சொல்லல, லட்சுமி தான் பெரியவன்னு சொல்றாரு.
ஆ லட்சுமின்னு சொன்னாரு.
ஆமா,
ஏய், அது கூடு கட்டு போட்டா பையங்க, உன் தங்கச்சி லட்சுமி தான் பெருசு பெருசுங்க.
என்ன?
எதை வச்சா பெருசுங்க?
ஆமா, அவதான் செல்வத்திலே மிகுந்தவோ.
அவகிட்ட என்ன இருக்குதுங்க?
ஆ
இவர் ஓய்வுக்கு தெரியாதுன்னு இருக்கிறாரு.
இவர் ஊரெல்லாம் கூத்தார வச்சுங்க.
இல்ல, இவரு இவர் தங்கச்சி எப்படியா கட்டவங்கன்னு தெரியாதுன்னு நம்மளுக்கு இவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு.
அதான் ஊரெல்லாம் கூத்தார வச்சீங்கன்னா.
இவர் பத்தி உங்களுக்கு தெரியாதா?
ஆமா.
இவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா?
ஆ ஆ கஞ்சா குடிக்கிறது, சாராயம் குடிக்கிறது.
எந்த நேரம் பார்த்தாலும் கஞ்சா குடிக்கிறது, சாராயம் குடிக்கிறது, சாராயம் குடிக்கிறது, எந்த நேரத்திலும் போதையிலே தெரியுது, போதையிலே தெரியுது.
ஆ ஆ போதையிலே இருக்கிறது.
எவனாலும் ஒரு அரங்க வந்து வரம் கேட்டான்னு வச்சுக்கோ, அந்த போதையில என்ன கொடுக்கணும்னு தெரியாம இவரும் கொடுத்துறது.
ஆ ஆ வாங்கி குடிச்சிருது. ஆ ஆ
அப்புறம் அவங்ககிட்ட மாட்டிட்டு முடிக்கிறது. அவன் இவரு மட்டும் மாட்டிட்டு மாட்டிட்டு முடிச்சா பரவாயில்ல, அப்புறம் நம்ம தான் போய் இவரை காப்பாத்துறது.
ஆ ஆ நம்ம போய் காப்பாற்ற வேண்டியது.
இதே வேலையை வச்சுக்கிறாரு.
ஆ லட்சுமி சொல்றாரு.
பெண்கள் முதல் தெய்வம் லட்சுமி. லட்சுமி.
ஆ
ஏய் கூடுகட்ட மச்சான், இப்ப என்ன சொல்ற?
ஆ லட்சுமி சொன்னா சரி, இந்த உலகத்திலே யாரை கேட்டாலும் சரி, வீட்டில் வந்து செல்லும் மட்டும்தான் தான் பெருது. வீட்டிலே செல்வம் செல்வமா கல்வியா இருக்கும்.
லட்சுமி தான் பேசுன்ற.
ஆமா, லட்சுமி தான் பெருது.
அப்பனா என்னைக்கு நீ லட்சுமி தான் பேசுன்னு சொல்லிட்டியோ, ஆண்கள் முதல் தெய்வம் நீ கிடையாது, நீ கிடையாது.
ஆ ஆ ஆமா, நான் தான் பெரியார், நான் தான்.
என் அண்ணன் கண்ணன் தான் பெரியாரு.
யாரு?
என் அண்ணன் கண்ணன் தான் பெரியாரு.
உன் அண்ணனா? ஓ
இவர் போதையில வர சரி, வந்து அரக்கணா அடிச்சான்னு வச்சுக்கோ.
ஆ ஆ
அப்புறமா மைத்துனா மைத்துனா கோவிந்தா பரந்தாமா அப்படின்னு இவரு கத்தின்னு போறது வைகுந்தத்துக்கு.
ஆ மைத்துனா. ஆ ஆ அப்ப மட்டும் கூப்பிடுறது.
அப்ப வந்து காப்பாத்துறது யாரு? எங்க அண்ணன் தானே.
அவங்க அண்ணன் தான் காப்பாத்துறது.
எங்க அண்ணன் தான் அப்ப தெரியாது.
அப்பா ஒன்னா நல்லவன் கிடையாது.
ஏன் உன் அண்ணன் தெரியாது?
ஒன்னும் நல்லவனா?
உங்க வாய் தான் எனக்கு தெரியும்.
அவன் மாடாடு மேய்த்த மடையன் மாமிய பெண் ஆண்டவன்.
என்னடா எங்க அண்ணன் எங்க அண்ணா பத்தி உனக்கு என்னடி தெரியும்?
ஆமா, மாமிய பெண் ஆண்டவன் அண்ணன் மாமிய பெண் ஆண்டவன்.
யார் மேல வச்சிருக்கா நீ பாத்தியாதா?
ஆ, மாதிரி வச்சிருவேன். ஆமா,
ஏய், இவர் சொல்றாரு, இவரு என்ன எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ அது என்னமோ ஓய்வு மேய்க்கிற மாதிரி.
எங்க அண்ணனை சொல்றாரு, இவரு ஓரியத்துக்கு மாமியார வச்சுக்கிட்டு இருந்தாரு. எங்க அண்ணனை சொல்றாரு, இவரு எப்படி எப்படி பட்டவர் இவருக்கு தெரியாது.
ஆ
சுவாமி, அந்த மன்னாத்தி பெண்ணுக்காக மன்னா மன்னாவா சுவாமி,
ஆ வந்தாரு.
துணி துவைக்கிறீங்க அந்த பெண்.
ஆமா, வண்ணாத்தி வண்ணாத்தி.
ஆமா, அவங்களெல்லாம் நேரா காலையில எழுந்த உடனே ஆத்துக்கு போயிட்டு இந்த ஊர்ல இருக்கிற மக்கள் துணியெல்லாம் துவைப்பது வழக்கம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ வழக்கம்.
இவங்க எல்லாம் ஆத்துல போய் துணி துவைக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி துணி துவைக்கும் போது அந்த ஒரு வண்ணாத்தி பெண்ணு அங்க இருந்தா அவ எப்படி அந்த பெண்களால துணி துவைக்கும் போது புடவை எப்படி கட்டுவாங்க?
ஆ தூக்கி மேலே சேர்த்துக்குவாங்க.
இப்படி தூக்கி இப்படி மேல சரிச்சிட்டு இவன் ஆத்துல கீழே குனிஞ்சு
ஆ ஆ எப்படி?
இப்படி வாடா, கெட்ட வாடா, ஆத்துல கீழே குனிஞ்சு இதுதான் துணின்னு வச்சுக்கோ.
ஆ எப்படி? ஆ ஆ ஆமா.
இப்ப தோட நின்றா நின்றா இப்படி துணியை பிடிச்சி இப்படி இப்படியே அடிச்சு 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 துவைக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இவரு புத்தி காட்ட மனுஷன் இவரு ஓதியத்துக்கு இவரு என்ன பண்ணாரு? இந்த வேணா வண்ணாத்தி பெண்ணை பாக்குறதுக்கோசரம் அப்படியே கீழே வந்து கல்லு மாதிரி இப்படி குனிஞ்சுக்கிட்டாரு.
ஆ கீழே குனிஞ்சு.
டேய் அப்படி கல்லு மாதிரி இப்படி குனிஞ்சு அவன் காலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு.
ஆ ஆ
அந்த பெண்ணு கல்லு தான் நினைச்சிட்டு இவர் மேல துணியெல்லாம் தொப்பு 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 தொப்புன்னு அடிக்குது.
ஆ அது அதான் பழக்கம்னு சொல்லிட்டு இப்போ பப்புனு போய் அடிக்கிற.
அது அது கூட இவருக்கு ஈரம் இல்ல.
ஆ
இப்படியெல்லாம் அடி வாங்குறது இவரு வாங்கிட்டு தெரியாதான்.
ஆ
எங்க அண்ணன் பெருசா மாமியாரை வச்சுக்கிட்டாருன்றா அப்புறம் மரியாதை கெட்டு போயிடும் பாத்துக்கோ.
யார் மரியாதை?
இப்ப என்ன எங்க அண்ணன் சொல்றாரு, சும்மா இருக்குமா அவரடா.
யார் மரியாதை? யார் மரியாதை கெட்டு போயிடும். ஆ இல்லை, என்ன என்ன சொன்னேன்னு சொல்லிட்டு அப்புறம்.
அது மட்டும் கிடையாது. நான் தெரியுமா?
ஆ
நான் கட்டி வீர பெண்ணை அதை கூட்டிய வைத்தார்.
உன் அண்ணன் எத்தகையவன் என்று இந்த தேவர் பூபரை ஏமாற்றமான பேருக்கு தெரியும்.
ஆ ஆமா.
அவனை வந்து எந்த பெண்ணை காட்டினாலும் மைத்துனா அந்த பெண்ணு தான் வேணும், நல்லா தெரிவித்தா போதும், அந்த பெண்ணே எனக்கு கூட்டி வச்சுடுவாரு.
ஆ ஆ ஆ ஆ
அப்படியே தங்கணும் அண்ணன்.
ஏடா இப்ப
ஆ
அது இல்லையா?
கேட்கறதெல்லாம் தப்பு இல்லையா?
ஆ இவருக்கு ஆ அப்போ ஒரு ஆமா.
எங்க அண்ணன் சேர்த்து வைக்கிறது தப்பா? ஏய், இவன் இவர் ஓட்டிட்டு ஒரு தெரியல உனக்கு. பாரு, முன்னமே நான் சொன்னேன், எனக்கு மொத்தம் எத்தனை பசங்கன்னு சொன்னேன்?
ஆ ஆமா. நாலு பசங்க.
நாலு பசங்கன்னு சொன்னேன்.
ஆமா.
அதுல ஒண்ணு கூட என் வயிற்றுல பேக்கல்றா.
ஆ
மூணாவதா ஒரு குழந்தை சொன்ன பாரு, யாரு?
ஆ யா
ஐயப்பன், ஹரிகர புத்திரன் ஐயப்பன் என்று தெரிவித்தேனே, அவர் எப்படி பிறந்தார்?
ஆமா.
இவர் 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 ஓய்த்துக்கு இவர் சொல்றாரு.
ஆ ஆ
எப்படி பிறந்தார் தெரியுமா? பத்மாசூரன் என்று ஒரு அரக்கன் இருந்தான்.
ஆ அவனை வச்சுன்னு ஏய்
ஏய், நீ யார் பார்க்க? நீ நீ யார் யார் பார்க்க? யார் பார்க்க நீ?
நான் ரெண்டு பேரும் பக்கம்.
ஏய் ஏய், அவரு சப்போர்ட் பண்றீங்க.
இல்லம்மா, நான் உனக்கு தான் சப்போர்ட் பண்றேன்.
ஆ, எனக்கு
அன்னைக்கு தான் உனக்கு தான் சப்போர்ட்.
மரியாதை இல்ல.
ஆமா.
சரி, பத்மாசூரன் என்று ஒரு அரக்கன் இருந்தான்.
ஓய் ஆ ஆ ஆ
அந்த அரக்கன் வந்து இவர் இவர்கிட்ட வரம் கேட்டாரு.
இவர் வந்து அவர் பக்கம் சப்போர்ட், நான் ஊம்பர பக்கம் சப்போர்ட்.
ஆ ஆ யார் அப்ப யார் பக்கம் சப்போர்ட்? நீ யார் பக்கம் சப்போர்ட்? நீ யார் பக்கம் சப்போர்ட்?
ஊம்பர பக்கம்
இல்லங்க, உம்பாக்க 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 சப்போர்ட்.
சப்போர்ட். ஆ ஊம்பர அவன் மட்டும் அவன் ஊம்பர பக்கம் சப்போர்ட்.
அவன் பக்கம் போ, அங்க போ.
ஆ ஆ
இப்ப பார்த்தா பத்மாசூரன் ஒரு அரக்கன் இருந்தான்.
ஆமா.
அவன் வந்து இவர்கிட்ட வரம் வாங்கிட்டு போறதுக்காக கையில மாடியா தேடி வந்தான்.
ஆ தேடி வந்தார்.
அப்படி வரும்போது இவர் என்ன பண்ணிருக்கிறாரு?
ஆ ஆ
ஃபுல்லா சாராயத்தை குடிச்சுட்டு கங்கா கஞ்சாவை புடிச்சு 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 கீழே போட்டு போத மயக்கத்துல கையில கீழே உட்கார்ந்துட்டு இப்படியே தடுமாறி இருக்கிறாரு மனுஷன்.
கஞ்சா ஆ அதுதான் குட்டி சோறா போயிடும். ஆ ஆ ஆ ஆ ஆ
அவன் வந்தான் நேரா. ஆனா சிவபெருமானே, நானும் வந்து உன்னை கோரி தவம் செய்திருக்கின்றேன், எனக்கு உன்னிடத்தில் இருந்து வர வேண்டும்.
ஆமா. ஆ ஆ நல்லா இருந்தா தானே விவரமா பேச தெரியும்.
இவர் சொல்றாரு போதையிலேயே. ஆமா, பத்மாசுரா, உனக்கு என்ன வர வேண்டும், எது வேணும்னாலும் கேளு, நான் கொடுக்குறேன் அப்படின்னு போதல சொல்றாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அவன் உடனே இதுதான் சமயம், சிவபெருமா போதல இருக்கிறான், இந்த நேரத்துல என்ன வர வாங்கினா வேணும்னாலும் வாங்கிக்கலாம் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு உடனே அவன் கேட்டான்.
ஆ வாங்கிக்கலாம். ஆ ஆ ஆ ஆமா.
ஆனால் கேளு சிவபெருமானே, உனக்கு மூன்று கண் இருக்கின்றது, உன் நெத்திக்கண்ணை திறந்து அந்த திறந்த உடனே இந்த உலகமெல்லாம் அழிஞ்சு போயிடுது.
ஆ அழிந்து போடுது.
அது போல நான் என் கையை யாரு தலைமால வைக்கிறனோ அவங்க தலை அப்படியே எரிஞ்சு போகணும் அப்படின்னு அவன் வரம் கேட்கறான்.
ஆ ஆ எரிஞ்சு போனோம். ஆ நல்லா தானே அவன் போதில் தெரியுது.
இந்த மனுஷன் நல்லா இருந்தா தானே நல்லா வரம் கொடுப்பான். இவன் இப்படி வரம் கேட்கிறானே, இப்படி வரம் கொடுத்துட்டா இந்த உலக உலகத்துல இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் வைப்பு உயிரோடு வைப்பானா அப்படின்னு ஒரு யோசனை வேணா.
ஆ ஆமா. ஆ ஆ இது வந்துக்கும்.
நல்லா இருந்தா யோசனை வந்துக்கும். இவன் தான் போத மயக்கத்துல அப்படியே இப்படி கையில ஆடி நிற்கிறாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ போதன்னு சொல்லிட்டான் தெரியாம.
அந்த நேரத்துல அவன் கேட்டான். உடனே இருந்தாலும் என்ன பண்ணாரு, ஆனா பத்மாசுரா நீ கேட்டு வர அப்படியே தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே போதனை சொல்லிட்டான்.
ஆ
இவன் போதனை இருக்கிறத நல்லா அவன் கண்டுபிடிச்சிட்டான்.
கண்டுபிடிச்சிட்டான்.
சொல்ல தவறே கிடையாது.
ஆ ஆ
அதே போல நான் வந்து செங்க செங்க மாவட்டத்துக்கு சேர்ந்த இந்த துஞ்சிக்குத்து கிராமத்துக்கு போயிட்டு இதே போல தான் எல்லாம் கூடி ஏதோ ஒரு இடத்துக்கு போனோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதே போல தான் போய் என் ஆட ஆவார சூழங்களும்
ஊங்கர் வந்து சாப்பாடு
எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டேன்.
ஆ
என் தேவை சொல்ல தவறே கிடையாது, உண்மைதான்.
ஆ ஆ ஆ போயிட்டேன்.
இவர் போட்டுட்டு ஆசைப்பட்டு சூளத்தை விட்டுட்டு ஃபுல்லா செங்க பஸ் ஸ்டாண்ட்லயே விட்டு வந்துட்டாரு. மாத்துவா இவர் போதையில இருக்கிறத இதுலயே பாத்துங்க உண்மைன்னு.
பார்த்துக்கோ, அதே மாதிரி கரெக்டாக. ஆ ஆ ஆ
இப்படியெல்லாம் போதையில அவன் கேட்கற வர வர தெரியாம அப்படியே கொடுக்குறான்னு கொடுத்துட்டாரு.
ஆ கொடுக்குறேன்னு சொல்லிட்டான்.
அவன் பார்த்தான் சிவபெருமா வரம் கொடுத்துட்டான்.
ஆ அவன் வந்து எப்படி போதில் கேட்டா அவன் தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு.
அவனுக்கு சந்தேகம் வந்துருச்சு. அவன் தெளிவா இருக்கிறான்.
ஆ
சிவபெருமா போதல வரம் கொடுத்தானே, இந்த வரம் பலிக்குமா பலிக்காதா, இந்த வரம் பலிக்குதா இல்லைன்னு இவங்கிட்டே நம்ம சோதிச்சு பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையை எடுத்துக்கிட்டு நேரா இவன் தலைக்கு இவன் தலைக்கு நேரா வரான் பத்மாசுரன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்ப பிடிச்ச ஓட்டம் எங்க கையில மலையில பிடிச்ச ஓட்டம் ஐவரங்காட்டை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கிறாரு.
ஆ அப்படி இப்படி ஓடுறான்.
அவன் பத்மாசுரன் விடல, கூடவே துரத்திக்கிட்டே போயிட்டே இருக்கிறான்.
ஆ ஆமா ஆமா.
ஏ சிவபெருமானே நில், நீ கொடுத்த வரம் எனக்கு பலிக்குமா பலிக்காதா தெரியல, உன்னை வச்சே நான் சோதிச்சுக்கிறேன்னு கூடயே துரத்திக்கிட்டு போறான்.
ஆ ஆ ஆ கூட்டிட்டு போறான்.
இவர் பார்த்தாரு, ஆ எப்படியானா இவங்ககிட்ட இருந்து தப்பிச்சா போதுமான்னு சொல்லிட்டு ஐவேலங்காட்டுல போய் ஒழிச்சுக்கிட்டாரு.
ஆ ஆ ஆ
இந்த காட்டுல மரம் நிறைய ஐவேல மரமா இருந்துச்சா?
ஆ ஆமா, படம் இருந்துச்சு. ஆ
ஆமா, இலை நிறைய இருக்கிறதுனால இவர் இருக்கிறத அவனால கண்டுபிடிக்க முடியல.
கண்டுபிடிக்க முடியல.
அவன் யோசனை பண்ணான், இப்படி தலை இருக்கிறதுனால தானே தலைக்குள்ள போய் ஒழிச்சுக்கிட்டுங்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த தலைய புல்லா வெள்ளாட உருவு எடுத்து எப்படியான தலைய புல்லா சாப்பிடணும்னு சொல்லிட்டு அவன் வந்து ஒரு ஒரு இலையா ஒரு ஒரு இலையா மரத்துல இருக்கிற இலைய புல்லா கடிச்சு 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 சாப்பிடுறான்.
ஆ சாப்பிட்றான்.
சாப்பிட்டா இவருக்கு அப்படியே நின்றுட்டு தான் இருக்கிறாரு.
ஆ ஆ ஆமா ஆமா, அடுத்து
முட்டை ஒண்ணு கூட வந்துடும். அப்படியே உடம்பெல்லாம் ஆடுது. போதையெல்லாம் அந்த நேரத்துல எங்க போச்சுன்னு தெரியல.
தெரிஞ்சு போச்சு.
அப்படியே ஆடுறாரு மனுஷன்.
ஆ ஆ
உடனே எங்க அண்ணன் பார்த்தாரு, ஓ மைத்துனன் உயிருக்கு ஆபத்தாட்டுங்குது, இவனை எப்படியான மைத்துனனை நம்ம காப்பாத்தணும், இவருக்காக காப்பாத்தான்னு சொல்லிக்கிறியா, இந்த தங்கச்சி வாழ்க்கை கெட்டு போயிடுமே, இந்த போதகாரனுக்கு நம்ம கொடுத்துட்டுமே, இந்த போதகாரனுக்கு கொடு வரம் கொடுக்கறது ஒண்ணும் சரியில்லை, இந்த வரத்தால இவன் அழிஞ்சு போயிட்டானா நம்ம தங்கச்சி விதவையாடுமே, நம்ம தங்கச்சியை விதவையாக நம்ம விட்டோம்னா நம்ம இந்த உலகத்துல இருக்கிறதுக்கு அடையாளம் கிடையாது அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு உடனே வைகுண்டத்துல இருந்து நேரா புறப்பட்டு வந்தாரு.
ஆ ஆ அதான். ஆ ஆ ஆமா ஆமா. ஆ நம்ம தங்கச்சி விதிவாகி விடுவா. ஆ கிடையாது. ஆ ஆ
வந்த உடனே அந்த ஐவேலங்காட்டுக்கு வந்த உடனே ஒரு அழகிய பெண் உருவம் எடுத்து அப்படியே அந்த ஐவேலங்காட்டுல நடமாட ஆரம்பிச்சாரு.
ஆ ஆ ஆ ஆ
இந்த பத்மாசுரனானவன் வெள்ளாடா எதையும் மேய்ஞ்சிட்டு இருந்தான் பாரு.
ஆ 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
இந்த பெண்ணை பார்த்த உடனே சுயரூபமா நேரம் வந்து நின்ட்டான் எங்க அண்ணன் முன்னாடி. உடனே எங்க அண்ணனை பார்த்து அவன் பெண்ணே பெண்ணே உன்னிடத்தில் நான் சேர வேண்டும், அவன் மோகமா இருக்குது, அப்படிக்குது இப்படிக்குதுன்னு எங்க அண்ணன் ஆம்பளைன்னு இவனுக்கு தெரியல.
தெரியல.
அப்படியே வந்து எங்க அண்ணன் மேல கண்ணு போட்டுன்னு நான் கூட வரான்.
ஆ ஆ ஆ ஆ
உடனே எங்க அண்ணன் பார்த்தாரு, ஏண்டா நீ அவன் தான் போதையில வரம் கொடுத்துட்டான்னா அவன் தலை மாதிரியே கை வைக்கிறதுக்கு நீ போனா நான் விட்டுருவனா அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் கேள பத்மாசுரா, நீ வந்து அசுத்தமாக இருக்கின்றாய், உன் மீது வேர்வை வாடை வீசுகின்றது, அதனால நீ போய் குளிச்சுட்டு வந்தேன்னா உங்ககிட்ட நான் சேர்றேன், சேர்ந்துக்கலாம் அப்படின்னு தந்திரமா சொல்லிட்டாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ வீசுகிறது. ஆ ஆ அப்புறம் சேர்ந்துக்கலாம். ஆ ஆ ஆ
உடனே இவன் பாக்குறான், இந்த பெண்ணிடத்துல நம்ம எப்படியான இவ்வளவு அழகான பெண்ணா இருக்குது, இந்த பெண்ணுகிட்ட எப்படியான சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் போய் தண்ணியை தேட ஆரம்பிச்சான்.
ஆ ஆ ஆ ஆமா, சாதாரண ஆளா?
உடனே எங்க அண்ணன் யார் சாதாரண ஆளா? மாய வித்து அறிந்தவர்.
ஆ ஆ பண்ணிட்டாரு.
அவர் மந்திர மாய ஜாலத்தால எங்கேயுமே தண்ணி இல்லாம பண்ணிட்டாரு பண்ணிட்டாரு. அவன் தேடி தேடி பார்த்துட்டு நேரா எங்க அண்ணன் கிட்ட வரான்.
அவன் குளிக்கிறதுக்கு இடம் இல்லை. ஆ ஆ
ஆனா பெண்ணே, நான் குளிப்பதற்காக ஜலத்தை தேடினேன், எங்கேயும் தண்ணியை கிடைக்கல, நான் உன்னிடத்துல எப்படியான சேரணும்னா சரி, நீ என்னிடத்துல சேரணும்னா நீ இப்ப பார்த்தா இந்த காட்டில எத்தனையோ ஆடு மாடெல்லாம் போகுது, அந்த ஆட்டு காலடியில் கொஞ்சம் நீர் இருந்தா கூட சரி, அத கையில இப்படி தொட்டு உன் தலைமால இப்படி வச்சுக்கின்னு வந்துட்டியானா நான் உங்ககிட்ட சேர்ந்துடுறேன்.
ஆ ஆ சேரணும். ஆ ஆ போகுது. ஆ ஆ ஆ ஆ ஆ
அவனுக்கு இந்த மோகத்துல சிவபெருமான் கொடுத்த வரம் மறந்து போச்சு.
ஆ ஆ
இவன் போனா நேரா ஒரு ஆட்டு குழம்புல கொஞ்சமா தண்ணி இருந்துச்சு, இப்படி தொட்டா அவ
ஆ ஆ.